இன்று மார்கழி பதிமூன்றாம் நாள் ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் பதிமூன்று. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லார கணை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். பதிமூன்றாம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை. பகாசுரன் என்பவன் பறவை வடிவில் வந்தான். அவனுடைய வாயை கிழித்து அவனை அழித்தான். புள்ளின் வாய் என்றால் பறவையின் வாய். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, எல்லா அரக்கர்களையும் கிள்ளி களைந்து விட்டானாம். அதாவது பூச்சிப்பட்ட இலையை கிள்ளி களைவது போல் களைந்து விட்டானாம். கீர்த்திமை பாடிப்போய், அவனுடைய கீர்த்தியை, அதாவது அவனுடைய புகழை பாடுவதற்காக பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். பாவைகள் அனைவரும் பாவை நோன்பு நோற்பதற்காக கிளம்பிவிட்டனர். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளிக்கோள் எழுந்துவிட்டது, வியாழம் உறங்கிற்று, வியாழன்கோள் மறைந்துவிட்டது. இரவு போய்விட்டது, விடியற்காலை வந்துவிட்டது என்பதைத்தான் இவ்வளவு அழகாக ஆண்டாள் சொல்லியிருக்கிறார். புள்ளும் சிலம்பினக்கான் போதாரி கண்ணினாய். புள்ளும் சிலம்பினக்கான் என்பதை நாம் ஆறாம் பாசுரத்தில் பார்த்திருப்போம். புள்ளும் சிலம்பினக்கான் என்றால் பறவைகள் எழுப்பும் ஒலி. போதாரி கண்ணினாய், அழகான கண்களை உடையவளே, அந்த பறவைகள் எழுப்பும் ஒலியை நீ கேட்கவில்லையா? குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே. இந்த குள்ள குளிர அப்படின்னா விடியற் காலையில் ஆற்றில் போய் குளிப்பவர்களுக்கு தெரியும். முதலில் தலையை உள்ளே விடும்போது நம் உடம்பு அப்படியே ஒடுங்கிவிடும். அதைத்தான் இங்கே குள்ள குளிர என்று சொல்கிறார். அதன் பிறகு குளிர் பழகிவிடும். அதன் பிறகு நாம் தலையை வெளியே எடுக்காமல் குடைந்து உள்ளே செல்ல தோன்றும். அதைத்தான் இங்கே குடைந்து நீர் ஆடாதே. அப்படி குடைந்து நீர் ஆட வேண்டாமா?
பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியே, இன்று நல்ல நாள் அல்லவா?
கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். கள்ளம் என்று இங்கு தூக்கத்தை சொல்கிறார். தூக்கத்தையும் ஒரு திருட்டு போலதான் ஆண்டாள் சொல்கிறார்.
கள்ளம் தவிர்ந்து, தூக்கத்தை தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். எங்களோடு கலந்து பாவை நோர் நோன்பு நோற்கவா என் அன்பு தோழியே என்று உறங்கும் தோழியை தட்டி எழுப்புகிறார் ஆண்டாள். ஆண்டாள் சொல்வதைப் போல் நாம் அதிகாலை எழுந்து கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.